எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட ஃபிஃப்டி நைன் டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா காங்கேயோ, அதோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் சைடு, அதாவது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. சுரங்கப்பாதத்தில் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. So be alert awareness video தான் இது. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு share பண்ணுங்கள். ஒரு இடத்துல வேலை பார்த்துட்ருக்காங்கன்னா பீப்புள்ஸ் ரொம்ப ரொம்ப கவனமாக வேலை பார்க்கணும். இந்த இடத்துல ஒரு திடீர்னு ஒரு இன்சிடெண்ட், இது யாருக்குமே தெரியாது. ஸோ ஆப்பிரிக்காவில் வந்து லேண்ட் சைடு, அதாவது வந்து நிலச்சரிவு வரும்ன்ட்டு யாருமே எதிர்பார்க்கல. எதிர்பார்க்காத ஒரு இன்சிடெண்ட்டில் மாற்றி மாட்டிக்கிட்டாங்க. எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ஐந்து பேர் வந்து ஒரே பஸ்ஸில் வந்து இறந்துருக்காங்க. அதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த பதினெட்டு பேர் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிட்டாங்க. மூணு தலைமுறை கிட்டத்தட்ட இறந்து போயிட்டாங்க. எப்படி இருக்கும் அவங்களுக்கு? ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயம். ஸோ நாம் விழிப்புணர்வோட அவேர்னஸோட இருக்கணும். நம்மளை அறியாமல் சில விஷயங்கள் நடந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? யோசிச்சு பாருங்கள். தப்பிக்க வழி இருந்தால் பரவாயில்ல, வழி இல்லாத நிலைமை யோசிச்சு பாருங்கள். நிரந்தரம் இல்லாத இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் யாருக்கு என்ன நடக்கும்ன்றது தெரியாது. காட் அவர் ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருந்து, அன்பாக இருந்து, எல்லாருக்கிட்டேயும் ஆறுதலாக இருந்து. ஸோ காசு பணம் தான் உதவணும்னு அர்த்தம் கிடையாது. ஒரு மனிதனுக்கு நீங்கள் மிக ஆறுதலாக இருந்தீங்கனாலே அவங்க கண்டிப்பாக மேலே வந்துடுவாங்க. எப்பயுமே சப்போர்ட்டடாக இருங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நீங்கள் சப்போர்ட்டடாக இருங்க. ஏன் இந்த பதிவை நான் போடுறேன்னா, இந்த நிலச்சரிவுன்றது யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், சின்னதாக கண்ணில் ஒரு சாண்டு மணல் நம்ம கண்ணில் விழுந்துச்சுன்னு வச்சுங்க, எப்படி இருக்கும்? கண் அப்படியே உருட்டலாக இருக்கும், கண்ணு தெரியாது. அப்படி இருக்கும்போது அந்த நிலச்சரிவு டக்கு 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 டக்குன்னு அந்த மணல் சரிஞ்சு அந்த நிலச்சரிவில் அப்படியே அந்த மணல் ஃபுல்லாக புழுதி அடித்து அந்த கண்ணில் பட்டு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி இப்போ அந்த டேங்கர் லாரி வெடித்து இந்த சவுதி அரேபியாவிலேருந்து ரிட்டர்ன் வந்தாங்க இல்லையா, அவங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்கள். கருகி உடலே வந்து பார்த்துங்க பார்க்க முடியல. அவங்களுடைய பதினெட்டு பேரோட ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களை வந்து நியூஸில் காமிச்சாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது அந்த குழந்தைங்களாம் பாருங்கள். ப்ரேயர் பண்ணிக்கணுங்க அவங்களுக்கு. ஏன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் அவங்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்கணும்.
ஏன் வந்து சொல்கிறேன்னா, இந்த பதிவை ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். நம்ம இந்த உலகில் வாழ்கிறோம், நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறோம். உயிருக்கு மட்டும் கேரண்டி நம்மளால் சொல்ல முடியாது. ஸோ உயிர் வந்து எப்போ போகுன்றதை யாராலையும் கணிக்கவும் முடியாது. ஸோ அதனால் நிரந்தரம் இல்லாத உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் இயல்பாகவும் சந்தோஷமாகவும் அடுத்த கட்டம் எப்படி போகிறது, ஃபேமிலி எப்படி கொண்டு போகிறது, விலச விலைவாசியை வந்து எப்படி கட்டுப்படுத்துறது, சேமிப்புன்ற திட்டத்தை எப்படி நம்ம பயன்படுத்துறது, இது மாதிரி ஒன்று ஒன்றா நம்ம செயல் பண்ணி சந்தோஷமாக இருக்கணும். இருக்கிற வரைக்கும் அன்பாகவும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். நீங்கள் ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது ஒரு ஆறுதலாக இருந்தீங்கனாலே அதுவே மிகப்பெரிய ஒரு தருணம், மிகப்பெரிய ஒரு தர்மத்துக்கு கூட இது ஈக்குவல்னு சொல்லுவாங்க. ஒரு மனிதன் உடைந்து போய் உட்கார்ந்துருக்கும் போது அவங்களை தட்டி தூக்கி விடுறது ஒரே ஆயுதம் ஆறுதல். ஸோ தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம், தானத்திலே சிறந்த தானம் கண் தானம். ஸோ இதேமாரி நிறைய சொல்லுவாங்க. நான் வந்து சொல்கிறேன், ஒருத்தவங்க கஷ்டத்தில் இருக்கும்போது நாம் அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறதும் ஒரு தானம். அது தானத்துக்கு சமம்தான். தட்டி அவங்கள நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள், அவங்க மேலே வந்துடுவாங்க. ஸோ யாருமே டீமோட்டிவேஷன் பண்ணாதீங்க. உனக்கு இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி உட்காந்துட்ட, உனக்கு மட்டும் ஏன் அந்த நிலமை, what ever it is, உயிர் போகிற நிலமை வந்தாலும் நாம் அவங்கள சின்னதாக நம்ம காப்பாற்றுறதுக்காக ட்ரை பண்ணணும், சப்போர்ட்டாக இருக்கணும். நேர் வழி நேர் பாதையில் போகிறதுக்கு எப்பயுமே பக்கபலமாக இருக்கணும். சரிங்களா? யாருமே யாராக இருந்தாலும் சரிங்க, தட்டி கேட்கணும். ஒருத்தவங்க தப்பு பண்ணாங்கன்னா அதை தட்டி கேட்கணும். ஏன்னா இவ்வுலகில் நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்வை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்போ ஒன்றும் சொல்ல முடியலைங்க, கேரளாவில் நடந்த சம்பவம் இதேமாரி லாட் ஆஃப் சம்பவம் இருக்குது. இந்த பதிவை பார்க்குற ஒரு ஆள் சேஞ்ச் ஆவீங்க அப்படின்ட்டு தான் நான் வந்து இந்த பதிவை share பண்ணுறேன். like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன் வரும். சீ லேட்டர் கைஸ், உங்கள் சுகன்யா.